மாமரம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. மாமரம் உங்கள் கனவுல வருது அப்படிங்கிறது பல பலன்கள் கொண்டுட்டு வரும். அது என்னென்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமரம் கனவில் வந்தால் என்ன பலன்? மாமரம் கனவில் வந்தால் கனவு காண்பவருக்கு இருக்கும் சிக்கல் உண்மைகளையும் ஒப்புக்கொள்ள மறுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் இலக்குகளை அடைய இருப்பதையும், ஆனால் இலக்கை நோக்கி முயற்சி கொண்டே இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கனவு உணர்த்துறதுங்க. இதே அன்புக்குரியவங்க கிட்ட அன்பை தேட இருப்பதையும் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு இந்த கனவு உணர்த்துது. கனவு காண்பவருக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் செல்வங்களை இந்த கனவு உணர்த்துது. புதியதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறவங்க இப்போது தொழிலை தொடங்கலாம். இப்போ தொழிலை தொடங்கினா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். நெருக்கமாக இருக்கும் உறவினர்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய இருப்பதையும் இந்த கனவு உணர்த்துது. அதனால் அவங்களோட கவனமாக இருக்கணும். இதுவே மாம்பழத்தை மரத்தில் இருந்து பறிக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பறிக்கும்போது பழமாக பறிக்கிறீங்க அப்படின்னா, நல்ல பழுத்த பழம் பறிக்கும்போது நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி பெறும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துது. இதே காயாக பறிக்கிறீங்க அப்படின்னா கால தாமதமாகும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி அடையிறதுக்கு அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். நீங்கள் கனவுல மாம்பழத்தை மற்றவங்க கிட்டேருந்து வாங்குறீங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் மற்றவங்களுடைய உதவி கிடைத்து அதன் மூலிமா உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் மாம்பழத்தை சுவைத்து சாப்பிட்ற மாதிரி, விரும்பி சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம்னு நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சியானதாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. இதே உங்கள் வீடு முழுவதும் மாம்பழம் இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய மாம்பழம் குமிஞ்சு இருக்கிற மாதிரியான உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் பொருளாதார பிரச்சனைகள் குறைஞ்சி வீட்டில் ஒற்றுமை, பணம் வரவு இது அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான மாம்பழம் எப்படி கனவுல வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.